திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமத்தினை காதலால் கூப்புவாதம் கை. நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய டாபிக் தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத மீன ராசிக்குண்டான ராசி பலன்கள். அந்த ராசிகள்லேயே கடைசி ராசியான 12வது ராசியான மீன ராசி. இந்த மீன ராசிக்கு இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது சூரியன் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய 30 நாட்களை தான் நம்ம ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆனி மாதத்தில் இருக்கிற மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களுடைய நிலையை கொண்டு மீன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்குது, என்ன விஷயங்களை இவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது ராசி பலன் தான். ராசி பலன் பொதுவான விஷயம்தான். பொதுவான விஷயம் அப்படின்ட்டா இதில் சொன்னது நடக்காமே இருக்காது. ஆனால் எல்லாம் அப்படியே அக்யூரேட்டாகவும் நடக்காது. ஒரு 50% கண்டிப்பாக நடக்க செய்யும். ஸோ அதனால் ராசி பலன் பார்க்கணுமா வேணாமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஒரு 50% நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பார்க்கணும். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஏன்னா முழுமையாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு சரியான விஷயங்கள் கிடைக்கும். இப்போ வந்து இந்த ஆனி மாதத்தில் பொதுப்படையான பலன்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ முழுமையான பலன்கள் எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அறிஞ்சிக்க முடியும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் நீங்கள் பிறக்கும்போதே இந்த நாளில் இந்த நேரத்தில் என்ன சம்பவம் நடக்கும்னு எழுதியிருக்கோம். அதை வந்து ஜோதிடம் அறிஞ்சவங்க, ஜோதிடம் படித்தவங்களை அணுகி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து ஒரு 4 மாதத்துக்கு ஒரு முறையாவது அல்லது 5 மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு ஜோசியரை அணுகி நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து எங்களுக்கான எதிர்கால பலன்கள் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஸோ ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறவர் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பார். அப்போ நீங்கள் ஜாதகமே பார்க்கலன்னா என்ன ஆகும்? ஒரு செய்யக்கூடாத செயல்களை செஞ்சு நீங்கள் ஒரு தொந்தரவில் மாட்டிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு 2 வருஷம் கழித்து ஒரு பாதிப்பு வரப்போகுதுன்னா, அது 2 வருஷத்துக்கு முன்கூட்டியே நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம், இதனால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தடுக்கிற வேலையை யார் செய்வாங்க அப்படின்னா ஜோதிடர் தான் செய்வாங்க. ஜோதிடங்கள் அப்படின்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இறை தூதர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து ஜோசியர்களை அணுகி இந்த பலன்களை கேட்டுக்கும்படியாக நான் வந்து அறிவுறுத்துகிறேன். இப்போ வந்து மீன ராசிக்கு கிரக நிலைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும்போது, சந்திரன் வந்து உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் மீன ராசியில் இருக்குது. அந்த சந்திரன் மேலே ராகு இப்போ கோச்சாரத்தில் போயிட்டுருக்கு. ராசியின் மீதே ராகு, 2ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற செவ்வாய், 3ஆம் வீட்டில் ராசிநாதனான குரு, 4ஆம் வீட்டில் 3 8 கூடிய சுக்கிரன், 4 கூடிய புதன், 4 7 கூடிய பாதகாதிபதியான புதன், 6 கூடிய சூரியன், 7ஆம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் சனி. இதுதான் இந்த மீன ராசிக்கு இந்த மாத ஆனி மாதத்துக்கான கிரக நிலைகள். இதில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அன்னைக்கு மேஷத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு பகை வீட்டுக்கு போகிறாங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் கிரகம் வந்துட்டு 15ஆம் தேதி அன்றைக்கி மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. 4ஆம் வீட்டிலேருந்து 5ஆம் வீட்டுக்கு போகிறாங்க. அதே 22ஆம் தேதி சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இந்த நிலைகளில் முக்கூட்டு கிரகங்களாக சூரியன், புதன், சுக்கிரன் மிதுன ராசியில் இருக்கிறது நன்மையாக தீமை அப்படின்னா இது வந்து நல்ல பலன்களும் இருக்குது, கெட்ட பலன்களும் கலந்தே இருக்குது. ஸோ இதுக்கான பலன்களை நாம் பார்ப்போம். இப்போ ராசியின் மீது ராகு அப்படிங்கிறது சலன புத்திகளை கொடுக்கும். ராகு தாங்க பேராசைகளை தூண்டி விடக்கூடிய கிரகம். ஆசைகள், பேராசைகள், போகம். ஏன்னா ராகுக்கு போக கிரகம் பேர். போகம் எல்லாம் அனுபவிக்கணும்னா ராகுவோட தொடர்பு வேணும், சப்போர்ட்டிவ் வேணும். அது இல்லாமல் போகத்தை அனுபவிக்க முடியாது. ஸோ போகத்தின் பின்னாடியே போனோம்னாலும் வாழ்க்கை வீணாக போயிடும். ஸோ அந்த போகத்தை தூண்டி விடக்கூடிய வேலையை யார் செய்வான்னு கேட்டிங்கன்னா ராகு செய்வார். ராகுவுடைய வேலையே என்னென்னா, அவர் எந்த ராசியில் இருக்காரோ அந்த பாவக காரத்துவ ரீதியாக ஆசைகளை தூண்டி விடக்கூடிய வேலையை அவர் செய்வார். இப்போ சந்திரன் மேலே ராகு அப்படிங்கிறதுனால உடல் சார்ந்த விஷயங்களில், உடல் போகங்கள் சார்ந்த விஷயங்களில், உடம்பின் மேலே, உங்கள் உடம்பின் மேலே இது வந்து உணவுகளாக இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், இதன் மேலே உங்களுக்கு ஆர்வம் அதீதமாக உருவாக்கி அதை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அதிகபட்சமாக போயிட்டுருக்கோம். அப்போ சந்திரன் மனோகாரகன் அப்படிங்கிறதுனால மனசில் தேவையில்லாத சிந்தனைகள், தேவையற்ற குழப்பங்கள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் ராகு. ஸோ அடிக்ஷன் மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து விரயச்சனி கடந்த 1.5 வருஷமாக போயிட்டுருக்கு. இன்னொரு 9 மாதம் இங்கிட்ட விரயச்சனி இருக்குது. அதுக்கு பிறகு ஜென்மச்சனி வரும், அதுக்கு பிறகு பாதச்சனி வரும். ஸோ இப்போ தான் உங்களுக்கு ஆரம்பித்து ஏழரை சனி ஆரம்பித்து 1.5 வருஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. 1.5 வருஷம் 1.75 வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இந்த ஆனி மாதத்தில் சந்திரன் மேலே ராகு போகிறது காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அடுத்து ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்ற செவ்வாய் நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். எதுக்கு அது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனவரவு பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் விரைய செலவுகளையும் கொடுக்கும். தனவரவுகள் என்னதான் இருந்தாலும் அடிக்ஷன் மாதிரியான விஷயங்களை விட்டு நீங்கள் வெளியில் வரணும். அதேமாதிரி பேச்சு வார்த்தைகள் கொஞ்சம் ஹார்ஸாக இருக்கும் இப்போதைக்கு உங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் வேகம் அப்படின்ற கிரகம் வந்து செவ்வாய். அப்போ கோபமான வார்த்தைகளை வெளியிடுவீங்க. பேசக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல உங்களை மீறி வார்த்தைகள் வெளியில் வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. ஆனால் நெகட்டிவாக எதுவும் இருக்காது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்லதுக்கு தான் போய் முடியும். அதே மாதிரி 3 கூடைய 8 கூடைய சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 3 8 கூடிய சுக்கிரன் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கிறது ஹெல்த் வைஸ் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் ஹெல்த் வைஸ் இந்த சுக்கிரன் பாதிப்பை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணக்கூடிய வேலையை புதன் செஞ்சிருவாங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி ஆட்சி பலம் அப்படிங்கிறதுனால. 6 கூடிய சூரியன் 4ஆம் வீட்டில் மிதுன வீட்டில் இருக்கிறதுனால வெப்பம் சார்ந்து தலை சார்ந்து உங்களுக்கு உடல் உபாதைகள் வர வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் 12ஆம் வீட்டில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு கால் பாதங்கள், பாத எரிச்சல், வயசான காலகட்டத்தில் வரக்கூடிய நோய்கள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டில் கேது இருக்குது அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளே சரியான ஒற்றுமை இல்லாத தன்மை, புதுசாக திருமணமானவங்களுக்குள்ள ஒரு யாரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போய் ஆகணும். இதுக்கு மத்தியஸ்தம் பண்ணி வேறு யாருக்கும் சேர்த்து வைக்க முடியாது. அப்படியே பண்ணாலும் அது உங்கள் மனசுக்கு ஒத்து வராது. ஸோ திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிலைமை. அதேமாதிரி டீனேஜை கடக்கக்கூடியவங்க தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத ஆசைகள் மூலமாக தவறான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உண்டு. அதாவது நான் ஒரு 10 நாள் பார்த்தேன், பேசினேன், பழகுனேன், அவங்களே திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க, அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கான ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே உங்களை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா 5ஆம் இடம் உங்களுக்கு இப்போ சுபத்துவமாக இல்லை. அதே சமயத்தில் உங்களுக்கு குரு பகவான் 3ஆம் வீட்டில் இருந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டையும் பார்க்குறது அப்படிங்கிறது, உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டையும் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குது. என்ன தான் ஏழரை சனியாக இருந்தாலும், என்ன தான் கிரகங்கள் மோசமாக இருந்தாலும், இந்த உங்கள் ராசிக்கு 6, 8, 11ஆம் இடங்களை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. கேதுனுடைய பார்வை உங்களுக்கு 10ஆம் இடத்துல விழுகுது. அதே 10ஆம் இடத்துல குருவின் பார்வை விழுகுது அப்படின்றதுனால வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு இருக்குது. தொந்தரவுகள் இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய விஷயத்த குரு பகவான் செஞ்சிட்ருக்கார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கணவன் மனைவிகளுக்குள்ளே இருக்க கருத்து வேறுபாடுகள் சரியாகும். ஸோ இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா உங்களுக்கு குடும்ப அமைப்பு அப்படின்ற இடத்துல ஈகோ கிரகமான செவ்வாய் வந்து ஆட்சி பலமாக இருக்காங்க. நீயா நானா அப்படின்ற பிடிவாத கிரகமான செவ்வாய் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டில் ஆட்சி பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்பு தான். ஸோ அதனால் வார்த்தைகளில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்கள்ட்ட நீங்கள் ஃபோர்ஸாக பேசி தான் ஆகணும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. 12ஆம் வீட்டு சனி பகவான் பயணங்கள், தேவையற்ற பயணங்கள் இருந்தால் நீங்கள் தவிர்த்துக்கணும். தேவையற்ற பயணங்களை கொடுக்கும். அலைச்சல்கள் பெரிய அளவில் இருக்கும், ஆனால் வருமானம் குறைவாக இருக்கும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, மளிகை கடை நடத்தக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது இந்த காலகட்டங்கள். ஒரு இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா விரேச்சினி காலகட்டங்களில் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த மாதிரி இப்போ இந்த மீன ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தையும் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் ஏக காலத்தில் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். தொழில் அப்படின்ற இடத்த தொழில்காரகனான சனியை பார்க்குறாங்க, ஜீவனக்காரகனான சனியை பார்க்குறாங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்தை 3ஆம் பார்வையை பார்க்குறாங்க.
ஸோ ஏழாம் இடத்தை சனி நின்ற இடத்துக்கு ஏழாம் இடம், அது ராசிக்கு ஆறாம் இடமா வருது. அப்போ ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறது, ஆறாம் இடம் தான் வேலை, உழைப்பு. உழைப்புக்காரங்களான சனியே ஆறாம் பார்வை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து உழைப்பில் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஜாப்பில் ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு சேலரி கிடைக்கும், அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இல்லையா ஜாப் சரியில்லையா அந்த ஜாப்பே கட் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சனி பார்வையினால் இந்த மீன ராசிக்கு ஆனி மாதத்தில் கிடைக்குது. மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ப்ளஸ் இருக்கோ இல்லையோ நெகட்டிவ் கண்டிப்பாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் தான். பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருக்கணும். என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு பார்த்து பேசணும். ஸோ அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே ராசியின் மேலே ராகு பிரம்மாண்டமாக வார்த்தைகள் வரும். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது, அங்கே இருக்கிறது ஆட்சி பெற்ற செவ்வாய். ஸோ வாய் வார்த்தைகளை மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வார்த்தை விட்டுட்டோம் அப்படின்னா அது ஏகப்பட்ட சிக்கலில் கொண்டு போய் விடும். அவங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்குறது, ஏழாம் பார்வை பார்க்குறது ஒரு பெரிய ப்ளஸ் தான். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் சரியாகும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறனால லாபம் நல்ல அளவில் இருக்கும் இந்த ஆனி மாதத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம பலன்கள் எடுக்கிறோம். இப்போ இந்த மீன ராசிக்கு இந்த மாதங்கள் என்ன விஷயங்கள் பண்ணால் அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, உங்களுக்கு புதன் வந்து 4ஆம் வீட்டில் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால பச்சை நிறங்களை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெருமாளுடைய வழிபாடு, சப்தகன்னிகளுடைய வழிபாடு, இதை நீங்கள் எடுத்துக்கலாம். 15 தேதிக்கு மேலே 5ஆம் வீட்டுக்கு போகிறதுனால அது ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த மாதம் முழுக்கவே நீங்கள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டம் என்ன 5ஆம் என்ன பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த அளவில் நம்ம வந்து மீன ராசிக்கான பலன்களை நிறைவு செய்வோம். வாழ்த்துக்கள்.